எல்லாருக்கும் வணக்கம். இப்ப நம்ம பேச போற தலைப்பு வந்து சுயநலமே மோட்சத்தின் திறவுகோல். ஆமாங்க, சுயநலம் தான் உங்க மோட்சத்தின் திறவுகோல். வேற எதாலுமே முடியாது. உங்க மேல நீங்க சுயநலமா இருந்தாதான் உங்களால மோட்ச வாசலை திறக்க முடியும். அது வரைக்கும் வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படி சொல்றேன்னா, அப்பதான் நீங்க உங்களை அக்கறையா பார்த்துக்க முடியும். உங்க உடம்பு, உங்க மனசு, உங்க உயிர். யார் தன் உயிரை அக்கறையா பார்க்கணும்னு நினைக்கிறானோ அவன் தான் மோட்ச வாசல் திறக்கும். சொல்ற மாதிரி 3 வேளை சாப்பிட்டுக்கிட்டு 3 வேளை உட்காந்துன்னு இருக்க அந்த கதை கிடையாது. இறைவனை பார்க்கணும்னா உயிர் பட்டினியா இருக்கணும். அப்பதான் அந்த இடத்துக்கு நீங்க உங்களால போக முடியும். எவன் ஒருத்தன் தண்ணியை திரும்பி பார்க்கறானோ, தன் ஜீவனை திரும்பி பார்க்கறானோ அவன் தான் மோட்ச வாசல். அதுதான் சுயநலம். சுயம் நலம், அதான் பேரு. நீங்க தப்பு தப்பா புரிஞ்சு வச்சிருக்கலாம். சுயநலமா இருக்கக்கூடாது, சுயநலமா இருக்கக்கூடாது. சுயநலத்துக்கு அர்த்தம் வேற, இதுதான் அர்த்தம். யார் ஒருவர் தன் உடலையும் தன் உயிரையும் சுயநலமா அக்கறையா பாக்குறானோ அவனே மோட்ச வாசலை திறப்பான், தொடுவான். மற்றபடி எதுவும் கிடையாது. ஊரெல்லாம் சோத்தை போட்டுக்கிட்டு துணுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு நான் தவம் பண்ணுங்கிறேன் இல்லை, அந்த கதைலாம் கிடையாது இங்க. வாய்ப்பு இல்லை ராஜா, நினைச்சு கூட பார்க்காத நீ அதெல்லாம். உயிரை நேரு நேரா பார்க்கணும்னா, நீ உள்ளுக்குள்ள போகணும்னா பல சேட்டைகளை அனுபவிச்சு ஆகணும். மகாபாரத போரே நடக்கும் உடம்புக்குள்ள. என்ன நடக்கும்? மகாபாரத போரே நடக்கும். அதெல்லாம் துணிஞ்சு கிஞ்சி போனாதான் இந்த துரிய சக்கரத்தை தாண்ட முடியும். அதுதான் மகாபாரத போரே, அதுதான் வச்சிருக்கிறாங்க. உடம்புல நடக்கிற சேட்டை, உடம்புல நடக்கிற சண்டை, ஆத்மாவுக்கும் ஜீவனுக்கும் நடக்கிற சண்டை, உடம்புக்கும் ஜீவனுக்கும் நடக்கிற சண்டையை தான் மகாபாரத போரை உருவாக்கி வச்சுக்கிறாங்க. மகாபாரத போர் ஒண்ணு நடக்கல, உடம்ப சார்ந்த விஷயம் தான் அது எல்லாம். அதெல்லாம் அப்புறமா சொல்றேன் ஒண்ணு ஒண்ணா. அதான் விஷயம். நீங்க உங்களை உங்க ஜீவனை நீங்க கண் குளிர பார்க்கணும்னா உங்க மூளைக்குள்ள நீங்க போகணும். உங்க மூளைக்குள்ள போனாதான் உங்க ஜீவனை உங்களால பார்க்க முடியும். மத்த எதாலும் முடியாது. இதுலதான் சிவபெருமான் முன்னாடி நந்தி சிலையை வச்சிருக்கிறாங்க. நந்தினா யார் நினைச்சுக்கிறீங்க? உங்க மூளை தான் நந்தி. உங்க மூளைக்குள்ள போய் அந்த சிவனை தரிசி. சிவலிங்க தத்துவமா வேற, அது தப்பு தப்பா புரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. அதையும் நான் அப்புறமா விளக்குறேன். சிவலிங்க தத்துவம் வந்து மேல இருக்கிற ஒரு யோனி வட்டம். உங்க தலை உச்சியில ஒரு யோனி வட்டம் இருக்குது. அந்த வட்டத்து வழியா ஜீவன் சுவாசிச்சுக்கிட்டே இருக்குது, நாடி துடிச்சுக்கிட்டே இருக்குது. அது வழியா உன் பிராணனை செலுத்தி நீ அங்கிருந்து வெளியே கிளம்பணும்.